எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள், நவமி திதி வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் கண்டம் நாம யோகம். இன்றைய கரணம் பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் ரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம், மிதுனம் கடகத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இப்ப நம்ம தொடர் வரிசையில பாத்தீங்கன்னா நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரத்தை இயக்கினா வெற்றி பெறுவீர்கள், எந்த நட்சத்திரத்துல சேமிப்பு வச்சா உயர்வீங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்து இந்த நட்சத்திரத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனா, நட்சத்திரம் என்ற அமைப்பு வந்து தாரா, அந்த பேர் தான் நட்சத்திரம். நட்சத்திரம்னாலும் தாரானாலும் ஒண்ணு, நட்சத்திர பலன். அப்ப இந்த பலன் எப்படி அப்படின்னா இரண்டு நான்கு ஆறு எட்டு ஒன்பது இந்த வரிசையில தான் வருது. இப்ப ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கினாலும் வெற்றி பெறும், நான்காவது நட்சத்திரத்தை இயக்கினாலும் வெற்றி பெறும், ஆறும் இயக்கம், எட்டும் இயக்கலாம், ஒன்பதையும் இயக்கலாம். இதெல்லாம் என்னென்ன வேலை பார்க்குது அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் அதை நான் உங்களுக்கு விரைவா சொல்றேன். இதை நீங்க பயன்படுத்துனீங்கன்னாவே சிறப்பா வெற்றி பெறலாம். நட்சத்திரங்கள் இயக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறது, நட்சத்திரங்கிறது முழுமையான விஷயம்தான். ஏன்னா ஒரு வந்து அதிக காலம் எடுக்கக்கூடியது நட்சத்திரம்.
அதுக்கப்புறம் நட்சத்திரத்துல பாதி, கரணத்துல பாதி, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா மாறி வந்துகிட்டே இருக்கு. இப்ப பிரதானமானது நட்சத்திரம் மட்டும் இல்லையா? அந்த நட்சத்திரத்தை எப்படி எடுக்கணும், இதுல இருந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும், பொதுமக்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து விரிவா இனி ஒரு காலங்கள்ல சொல்லுவோம். அதை பயன்பெற்றுங்க. இந்த நட்சத்திர பலன்களும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இதை பயன்பெற்று இன்னும் எல்லா மக்களும் இன்புற்று வாழ்வது அப்படிங்கிறது தான் எங்களோட குறிக்கோள். அதனால வந்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது புரியும், பயன்பெறுங்கள். இனி வருங்காலங்களில் அதற்கான முன்னெடுப்பும் செய்து குறுகிய நேரத்தில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன செஞ்சா நல்லதுங்கிறத இனி வருங்காலில் தருவோம். ஓகேங்களா? ராசி பலன்களுக்கு போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. கிரகஸ்தானங்கள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. நல்ல நலம் விரும்பிகளின் துணையும் இருக்கிறது. இறங்கி அடிங்க, வெற்றி நிச்சயம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து நன்மைகளை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்களா? இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். இந்த அமைப்பு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. இதனால் பயன்பெற்று வெற்றி அடையுங்கள். மண்மனை, வாகன, வீடு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வார்த்தைகள் நிதானமா இருங்க, அதான் ரொம்ப முக்கியம். எல்லாம் கிடைக்குதுன்னு வந்து நீங்க பேச்சில் நிதானம் எல்லாம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், கவனமாயிருங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடி நடக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அவ்வளவு மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இன்றைய நாள் இருக்குது. தடை தாமதங்கள் உண்டு, இருந்த போதிலும் வெற்றி மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள்ன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? இருந்தாலுமே இந்த தடையை தாண்டி வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஏன்னா ஆஹ் சந்திராஷ்டமம் ஆரம்பம், மனது கலக்கத்துக்குள்ள போகக்கூடாது இல்லையா? அதனால இப்பவே சொல்லிடுறேன், தடை உண்டு, ஆனால் பொறுமை நிதானமாக இருந்தால் தடையும் வென்றிடலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான ஒரு நாள். மகிழ்ச்சிகள் கூடும், ஆர்வங்கள் அதிகரிக்கும், வெற்றிகள் கிடைக்கும். எல்லா விதமான சிறப்பான செயல்களும் நடக்க காத்திருக்கிறது காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள் தான். இருந்தாலும் ச டென்ஷன்கள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் கொஞ்சம் சரியா போகாது, கொஞ்சம் பிரேக் ஆகும். காலையிலேருந்து மதியம் வரல ஒரு மாதிரி இருக்கும், மதியத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். இந்த நாள் வந்து நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பு, மண்மனை விஷயங்கள் அல்லது பொருளாதார சேர்க்கை, ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் மாறுவதற்கான அமைப்பு, பிள்ளைகளால் வரும் தொந்தரவுகளை தாங்கி அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாம் இன்று வந்து சிறப்பான விஷயங்கள் கிடைக்கும். இருந்தாலும் வந்து செலவுகள் கட்டுக்கடங்காமல் செல்லும். வரவுகள் குறைந்து செலவுகள் அதிகப்படியான நாளாக இருக்கிறதால கொஞ்சம் டென்ஷன் இல்லாம செலவு பண்ணுங்க, அவ்வளவுதான், ஃப்ரீயா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு செலவுகள் மிகுந்த ஒரு நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மனக்குழப்பம் நீங்கும், வெற்றிகள் கிடைக்கும். என்ன செய்வதென்றே தெரியாமல் தவித்துக் கொண்டவர்களுக்கு ஒரு வழி கிடைக்கும் இந்த நாள்ல. அதனால இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகத்தையும் ஒரு வாழ்க்கை நெறிமுறையும் தருகின்ற நாளாக திகழ்கிறது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் மனக்குழப்பங்கள் நீங்கி வெற்றிகள் உங்களை தேடி வருகின்ற அமைப்பு இருக்கிறது. வெற்றியும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். உம் சிறப்பான நாளுங்கிறத விட சந்திரன் ராசியில பயணம் பண்றதுங்கிறது வந்து குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து விடை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் வருகின்றது. பயன்பெற்றுக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு வலிமையா செயல்படுறதை விட விவேகமா செயல்படணும். ரெண்டுமே ஹீரோவோட படம் போயிரா அப்படி இல்லை. வலிமைங்கிறது நம்மளுடைய பலப்பரிச்சி பார்க்கறது, விவேகங்கிறது அறிவுபூர்வமா செய்யறது. புரியுதுங்களா? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் உண்டு. கவனமுடன் இருந்தால் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.